நீங்கள் ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கும்போது அவர்கள் தேவன் தீர்க்கதரிசிகளின் புத்திரர்களை அவருடைய எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரமாக்கினார். வேதம் சொல்கிறது, நாம் குடியிருப்பதற்கு ஒரு இடத்தை உண்டாக்குவோம். அந்த முந்தின வசனத்தை வாசித்து பார்த்தால் என்றைக்கு அவர்கள் கேயாசியை விட்டார்களோ அன்றைக்குத்தான் பெருக்கம். இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் மக்கள் கேட்கிற கேள்வி, எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, என் வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை, என் வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லை. காரணம் என்னவென்றால் ஒவ்வொருவருக்குள்ளே ஒரு சவுல், ஒவ்வொருக்குள்ளேயும் ஒரு கேயாஸ் இருக்கிறான். என்றைக்கு அந்த சவுல் உங்களை விட்டு வெளியே போகிறானோ அன்றைக்கு மட்டுமே உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷம், சமாதானம், வாழ்க்கையின் பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியும். நான் சொல்ல விரும்புகிற இரண்டாவது குறிப்பு என்னவென்றால், அவன் பெத்லகேமிலே இருந்தான். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆலயத்தை விட்டுவிட்டு, ஆண்டவரை விட்டுவிட்டு, தேவனுடைய வீட்டை விட்டுவிட்டு நீங்கள் வாழ் வாழ்வீர்களானால் ஒவ்வொரு நாளும் வசனம் சொல்கிறது பதினாறாம் வசனத்திலே, காலையிலும் மாலையிலும் நாற்பது நாள் வந்து வந்து. நான் சொல்லுகிற அந்த விஷயம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்படியானால் ஆண்டு இந்த பிரச்சனைகளை மேற்கொள்ள வேண்டுமானால் அதற்கு ஒரே வழி ஆண்டவர், ஆலயம், தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய சித்தத்தை செய்வது. மூன்றாவது நான் சொல்ல விரும்புகிறேன், தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். யோசித்து பாருங்கள், கீழ்ப்படிதல். தகப்பனுக்கு தெரியும், அதாவது இங்கே கோலியாத் இருக்கிறான், ஜனங்கள் நிந்திக்கிறான், ஆனாலும் தகப்பனுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்திலே கீழ்ப்படிதல் என்ற வார்த்தைக்கு அர்த்தமில்லாத ஆயிரக்கணக்கானவர் வாழ்கிறார்கள். அநேக மனைவிகள் புருஷனுக்கு கீழ்ப்படிவதில்லை, விசுவாசிகள் ஊழியனுக்கு கீழ்ப்படிவதில்லை, ஸ்தாபனத்தில் ஊழியம் செய்கிறவர்கள் அந்த ஊ தலைவனுக்கு கீழ்ப்படிவதில்லை, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவதில்லை. இன்றைக்கு கீழ்ப்படியாமையின் ஆவி திருச்சபையிலும் குடும்பங்களிலும் தேசங்களிலும் கிரியை செய்கிறது. ஆனால் இந்த தாவீதை குறித்து சொல்லும்போது அவன் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தான். நான்காவது வார்த்தை சொல்கிறது, தன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். யோசித்து பாருங்கள், he was staying where God wants to be. தேவன் எங்கே, தகப்பன் எங்கே வைத்தானோ அந்த இடத்திலே அவன் இருந்தான். அதாவது தகப்பனுக்கு உண்மையாக இருந்தான், அந்த தகப்பனுடைய வேலைக்கு உண்மையாக இருந்தான். இங்கே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அதான் was was very faithful. ஒரு வேளை அன்பானவர்களே, அவனுக்கு தகப்பனுக்கும் தெரியும் அந்த கோலியாத்தை, கோலியாத் இவர்களை மிரட்டுவது, கோலியாத்தை சந்திக்க வேண்டும் தகப்பனுக்கும் தெரியும். ஆனால் இவன் தகப்பனிடத்திலே வாக்குவாதம் பண்ணவில்லை, காரியங்களை சொல்லவில்லை, தேவ தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தான். எனவேதான் அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, முப்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, ஆண் கர்த்தர் இந்த பெலிஸ்தருடைய கைக்கு உன்னை தப்புவிப்பார் என்றான். அன்புக்குரியவர்களே, நான் சொல்லுகிற வார்த்தை கவனியுங்கள். அதாவது நீங்கள்